வணக்கம் மீனராசி நண்பர்களே. வரக்கூடிய ஆவணி மாசத்துல உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து நாம் இப்ப பார்க்க போறோம். முதலாவதாக சனி பகவானையே பார்ப்போம். இப்பதான் வந்து உங்களுக்கு ஏழரை சனி வந்து தொடங்கியிருக்கு. ஏழரை சனினால மிகப்பெரிய பாதிப்புகள் வரும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்களை நீங்க விட்டுருங்க. மிகப்பெரிய பாதிப்பெல்லாம் வராது. ஏன்னா சனி பகவான் எப்பயுமே வந்த உடனே அவருடைய வேலையை வந்து காட்டவே மாட்டார். போற போதுதான் அவருடைய வேலையை காட்டுவார். அதனால இப்போதைக்கு உங்களுக்கு கெடுபலன்கள் நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் சனியினால இல்லை. சனியினால இப்போதைக்கு ஒரே ஒரு பலன்கள் நடக்கும். வாகன சம்பந்தப்பட்ட பலன்கள் மட்டும் எளிதாக நடக்கும். அதாவது வாகனங்கள்னால நமக்கு விரைய செலவுகள் வந்து வரும். ஏற்கனவே நம்ம ஏதாவது ஒரு வண்டி வச்சிருக்கோம், டூ வீலரோ ஃபோர் வீலரோ ஏதாவது ஒன்று வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த வண்டிகள் வந்து அடிக்கடி ரிப்பேர் ஆகும். ஏதாவது ஒரு வழியில நமக்கு செலவுகளை வந்து வைக்கும். ஒரு சிலர் வந்து பழைய வண்டியை மாத்திட்டு புது வண்டி வாங்கலாம் அப்படின்னு எல்லாம் நினைப்பாங்க. வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகளும் கிடைக்கும். அதே மாதிரி வாகனங்களே வைக்காதவங்க, இதுவரைக்கும் வண்டியே இல்லாதவங்க கூட புதுசா வண்டி வாங்குறதுக்கான சாத்தியக்கூறுகளை அந்த சனி வந்து உங்களுக்கு கொடுப்பார். அதனால வாகன வகையில செலவு வரும். ஒரு சிலர் இந்த வாகனத்தை வச்சு தொழில் செய்யறாங்கல்ல, அவங்களுக்கு மட்டும்தான் தொந்தரவு இருக்கும். ஏன்னா வாகனங்கள்னால விரயம், வாகனங்கள்னால செலவு அப்படின்னு வர்ற போது வாகன தொழில் பண்ணணும்னா அதுல முன்னேற்றத்தை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது இல்லையா? அதுல வந்து கொஞ்சம் பாதிப்பு இருக்கதானே செய்யும். அப்ப அந்த தொழிலில் வந்து நமக்கு வந்து நல்ல முன்னேற்றத்தை வந்து கொடுக்காது இல்லை. அப்ப இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், முக்கியமா வாகனம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்களுக்கு மட்டும் அந்த வாகனத்தினால பலன்கள் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதனால வாகன தொழிலில் இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. பிற தொழிலில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் வந்து இல்லை. ராகு பகவான் வந்து உங்களுடைய ராசியில தான் இருக்கார். ராகு பகவான் ராசியில இருந்தா தடை தாமதத்தை கொடுப்பார். ஆனா எந்த ஒரு காரியத்தையும் 2-3 தடவை செஞ்சா அந்த காரியம் வந்து உங்களுக்கு நல்லாவே நடக்கும். ஏழாவது இடத்துல கேது இருக்காரு பாருங்க. ஏழாவது இடத்துல கேது இருக்கக்கூடாது, நல்லது இல்லை. அது என்ன செய்யும்? கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவை வந்து உருவாக்கி விட்டுரும், கருத்து வேறுபாடுகளை வந்து உருவாக்கி விட்டுரும். அதே மாதிரி ஒரு சில வீட்டில் கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ தகாத உறவுகளையும் ஏற்படுத்தி விட்டுரும். தகாத உறவுகளை ஏற்படுத்தி விட்டு அந்த தகாத உறவை வந்து நம்ம குடும்பத்தாளுகளுக்கு வந்து காட்டி கொடுத்துரும். காட்டி கொடுத்துட்டு ரெண்டு பேர்த்துக்கு வந்து சண்டையை வந்து உருவாக்கி விட்டுரும். சிலருக்கெல்லாம் பிரிவினையை கூட ஏற்படுத்தி விட்டுரும். கணவன் மனைவி பிரிகிற மாதிரியான வேலைகளை கூட அதை பார்த்து விட்டுரும்.
அதனால அந்த கணவன் மனைவி உறவு பாதிக்கப்படுங்கிறனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. லவ் பண்றவங்களும் அப்படிதான். ஒரு சிலருக்கெல்லாம் லவ் பிரேக்கப் ஆகிற மாதிரியான விஷயங்கள் வந்து வந்துடும். இல்லீகல் கான்டாக்டில் இருக்கிறவங்களுக்கும் அப்படிதான். அந்த கான்டாக்ட் எல்லாம் கட் ஆகிற மாதிரியான சூழ்நிலைகள் வந்து வரும். இதுதான் வந்து கேது பகவான் செய்வார். அதனால மன வாழ்க்கையில மகிழ்ச்சி கிடைக்கணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க நடந்துக்கிட்டா மட்டும்தான் மகிழ்ச்சி கிடைக்கும். செவ்வாய் பகவானை எடுத்துக்கிட்டோம்னா 2 மற்றும் 9 குடையவர், மூன்றாவது ராசியில தான் இருக்கார். தனஸ்தானம் வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்கு. அப்ப ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு பணவரவு ஏற்படணும்னு இருக்கும். அதனால பணவரவு வந்து உங்களுக்கு ஏற்படும். பொருளாதாரத்துல குறை இருக்காது. கடன் காட்சிகள்லாம் அடையக்கூடிய நேரம் அப்படின்னு வந்து இந்த மாசத்தை வந்து நம்ம சொல்லலாம். ஏதாவது ஒரு வகையில சில கடன்கள் எல்லாம் அடையும். அதனால பொருளாதாரத்தை பொறுத்தளவு உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி தொழிலும் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். பிஸ்னஸும் நல்லா தான் இருக்கும். பிஸ்னஸ்லையும் நல்ல லாபங்கள் கிடைக்கும், நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். அதனால தொழில், வேலை, பொருளாதாரம் இது மூணுமே உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக தான் இருக்கும். இளைய சகோதர சகோதரிகளுக்கு மட்டும் நன்மையை வந்து செவ்வாய் கொடுக்காரு. அவங்களோட கருத்து வேறுபாடுகளை நமக்கு உண்டு பண்ணிவிடும், சண்டை சச்சரவை உண்டு பண்ணிவிடும். அவங்களுக்கு ஏதாவது டென்ஷன் ஆகிற மாதிரியான விஷயங்கள் வந்து சில விஷயம் நடக்கும். ஒன்று அவங்க வந்து கோவப்படுற மாதிரி இருக்கும், இதுல என்ன ஏதாவது வருத்தப்படுற மாதிரி திடீர்னு ஏதாவது ஒன்று நடக்கும். அதனால அவங்க வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இந்த மாசத்துல இருக்கும். குரு பகவானை எடுத்துக்கிட்டா உங்களுக்கு ராசி அதிபதி அவர் தான். 10ஆம் அதிபதியுமே குரு பகவான் தான். 10ஆம் அதிபதி நல்லா இருக்கார். அதனால தொழில் ஸ்தானம் வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். குரு மூன்றாவது இடத்துல இருக்கிறதும் நமக்கு நல்லது தான். எடுத்த காரியங்களை வெற்றி செய்து தருவார். அதனால வெற்றிகள் வந்து நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இளைய சகோதரத்துக்கு பாதிப்பு வந்தாலும் குரு இருக்கிறனால மிகுந்த பாதிப்பு வராது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு இடமாற்றங்கள் ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து இருக்கும். இடம் விட்டு ஒரு சிலர் இடம் மாறுறாங்கல்ல, அந்த மாதிரியான சூழ்நிலைகள் வந்து உருவாகும். ஒரு சிலருக்கு இளைய சகோதர சகோதரிகளுக்கு கடன் காட்சி பிரச்சனைகள் வந்து அதிகமாயிடும். அதனால கொஞ்சம் கவனமாக தான் இருக்கும். புதனை எடுத்துக்கிட்டோம்னா 4ஆம் அதிபதி மற்றும் 7ஆம் அதிபதி அவர் 5வது ராசியில தான் இருக்கார். புதன் 5வது ராசியில இருந்தால் பெற்ற பிள்ளைகளுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும், அதிகமான பயணங்களை கொடுக்கும். ஏதாவது ஒரு காரண காரியமா பிள்ளைகள் வந்து எங்கேயாவது அடிக்கடி போயிட்டு வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். அதனால அவங்களுக்கு வேலை தொழிலை வந்து சரியாக கவனிக்க முடியாது. அடிக்கடி லீவ் போடுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து ஏற்படும்.
புதன் ஆவணி மாதம் 15ஆம் தேதி பயிற்சியாகிறார். ஆறாவது ராசிக்கு போவார். அப்போ ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். சிலர் வீடு விட்டு வீடு மாறலாம், சிலர் வந்து ஊர் விட்டு ஊர் மாறலாம். அந்த மாற்றங்களை வந்து அந்த புதன் தான் கொடுப்பார். ஒரு சிலருக்கு சொத்து சுகங்கள், வண்டி வாகனங்கள் விரயம் வரும். விரயம் வரும்னா ஒன்று விற்க வேண்டியது வரும், இல்லைன்னா ஏதாவது ஒரு வகையில் நமக்கு சொத்தோ பொருளோ கையை விட்டு போகும். அதை அந்த புதன் தான் செய்வார். ஆறாவது இடத்துலயே சூரியன் ஆட்சியா இருக்கார். ஆறாவது இடத்துல சூரியன் ஆட்சி பெற்றார் தந்தையை பற்றி நமக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் வராது. தந்தையை பற்றி ஒரு வெறுப்புணர்ச்சி தான் வரும். அவங்க செய்கிற செயல்கள் வந்து அப்படி இருக்கும். அதனால என்னடா இப்படி நடந்துக்கிறாங்களேன்ட்டு நம்ம ஒரு வெறுப்புணர்ச்சியோட இருக்கோம்ல, அந்த வேலையை வந்து அந்த சூரியன் செய்வார். ஆனால் அரசாங்க சம்பந்தப்பட்ட நன்மைகளை கொடுப்பார். அரசு அதிகாரிகளினுடைய ஒத்துழைப்பு எல்லாத்தையும் கொடுப்பார். அரசாங்க சம்பந்தப்பட்ட காரியங்கள்லாம் வெற்றி அடையும். ஆனால் கொஞ்சம் இழுவையில் விட்டுருவாங்க, நம்மளை அலக்களிப்பாங்க அந்த அரசாங்க அதிகாரிகள். அதனால அவங்க மேலேயுமே ஒரு அதிருப்தி வரும் நமக்கு. என்னடா இப்படி போட்டு அலக்களிக்கிறாங்களே நம்மளை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து இந்த மாசம் வந்து கொஞ்சம் இருக்கும். சுக்கிரன் ஆறாவது ராசியில் இருக்கு பாருங்க. சுக்கிரன் ஆறாவது ராசியில் இருந்தா உங்க வீட்டில் இருக்க எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருள்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பழுதுபடும். சில பொருள்களை வந்து ரிப்பேர் பண்ணி நம்ம பயன்படுத்திக்கலாம். சில பொருளை வந்து ரிப்பேர்லாம் பண்ண முடியாது, தூக்கி எறிஞ்சிட்டு வேற பொருள்கள் தான் அதுக்கு பதிலாக வாங்குற மாதிரி வரும். அந்த பொருள்களுடைய சேர்க்கை கூட ஏற்படும் இந்த மாசத்துல. அதனால பொருள் சேர்க்கைக்கு உகந்த மாசம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். சுக்கிர பகவான் ஆறாவது ராசிக்கு வந்து இருந்து ஏழாவது ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆவார். எப்போன்னா ஆவணி மாதம் 10ஆம் தேதி ஆவார். அப்ப சுக்கிரன் ஏழாவது ராசியில இருந்தாலும் நமக்கு வந்து நன்மையை தான் கொடுக்கும். அதாவது கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகள் இருக்கும். சிலருக்கு திருமண பாக்கியங்கள் கிடைக்கும். சிலருக்கு ஆண் பெண் அந்த சுகங்கள் வந்து கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். ஆண் பெண் தொடர்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளையும் அந்த சுக்கிரன் வந்து சிலருக்கு ஏற்படுத்தி விட்டுருவார். சூரியன் ஆறாவது ராசியில் இருக்கு இல்லையா, அதே மாதிரி புதன் சுக்கிரன் எல்லாமே இந்த ஒரு 3 கிரகங்கள் இந்த மாதம் ஆறாவது ராசியில் இருக்கும். அப்ப ஆவணி 15 வரைக்கும் இருக்கும். அந்த நேரத்துல நமக்கு ஏதாவது ஒரு நோய் நொடி அப்படிங்கிறது வரலாம். சிலருக்கு காய்ச்சல், சளி, இருமல் அந்த மாதிரி எதுவும் வரும். ஒரு சிலருக்கு இந்த சுளுக்கு பிடிப்பு, ஸ்கின் அலர்ஜி அந்த மாதிரி ஏதாவது வரும். ஆக ஏதோ ஒரு வகையில் நோய் நொடி தாக்கம் வந்து கொஞ்சம் இருக்கும். ஏதாவது கொஞ்சம் மாத்திரை வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். மிகப்பெரிய பாதிப்புகள் அப்படின்னு சொல்லி வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து எதுவும் கிடையாது. ஆக மீனராசியை பொறுத்தளவுக்கு வரக்கூடிய காலங்கள் எல்லாமே நல்லா தான் இருக்கு. இந்த ஆவணி மாதமும் உங்களுக்கு நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். மீனராசிக்காரவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி மீனராசி.